அனைவருக்கும் வணக்கம். மதிய வேலை உச்சி வெயிலில் வந்து சில பேர் வந்து தலையில் வந்து கல் சுமந்து கொண்டு போயிட்டுருக்குறாங்க, செங்கலை சுமந்து கொண்டு போயிட்டுருக்குறாங்க. அந்த வழியாக ஒரு சாமியார் போகிறாரு. ஒருத்தர் கூப்பிட்டு என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவருக்கு பயங்கர கோவம். பார்த்தா தெரியல, தலையில் கல் சுமந்து கொண்டு போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடுப்பாக திட்டிட்டு போயிடுறாரு. ஏன்னா வேலை பளு காரணமாக அந்த கோவத்தை வந்து சாமியார்கிட்ட காமிச்சிட்டு போயிடுறாரு. அப்புறம் இன்னொருத்தர் கூப்பிட்டு சாமியார் வந்து எது கல் சுமந்து கொண்டு போயிட்டுருக்கிறீங்க தலையில் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, என்ன பண்ணி தொலைகிறது, நான் இந்த மாதிரி தலையில் கல் சுமந்து கொண்டு போனால் தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். என் குடும்பத்துக்கு வந்து வேகாத வெயில நான் மாடு மாதிரி உழைக்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு எங்கே புரிய போகுது? வீட்டுக்கு போனால் சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை தான் போட தெரியும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம், அவங்களுக்காக நான் மாடு மாதிரி உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் எதுக்கு கல் சுமக்கங்கிறது கடைசி வரை அவர் சொல்லவே இல்லை. இந்த சாமியாருக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆவல். இன்னொருத்தர் கூப்பிட்டு எதுக்கெல்லாம் தலையில் கல் சுமந்து கொண்டு போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஐயா பக்கத்தில் கோயில் கட்டும் பணி நடந்து கொண்டிருக்கிறது, முருகர் கோயில் கட்டிகிட்ருக்குறாங்க, நான் புனிதமான வேலை செஞ்சிட்ருக்கிறேன், இந்த வேலை செய்கிறதுக்கு நான் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும், இந்த வேலை கிடச்சதுக்கு அந்த முருகாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன்னு சொல்லி சந்தோஷமாக மூஞ்சியில் அவ்வளோ பொலிவு. அவரும் கல் சுமந்து தான் கொண்டு போயிட்டுருக்கிறாரு உச்சி வெயிலில். ஸோ 3 பேருமே, சாமியார் பார்த்த 3 பேருமே தலையில் கல் சுமந்துட்டு வேகாத வெயிலில் முருகர் பெருமான் கோயில் கட்டுறதுக்கு தான் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. ஆனால் அதில் 2 பேர் வந்து சலுப்போடு செய்கிறாங்க, வேண்டா வெறுப்பாக செய்கிறாங்க. ஆனால் மூணாவதாக செய்கிறவர் மன மகிழ்ச்சியோடு பொலிவோடு செய்கிறாரு. ஸோ இதுதாங்க வித்தியாசம். நம்ம என்ன வேலை செய்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படிப்பட்ட கஷ்டமான வேலையாக இருந்தாலும் நாம் ஒரு மன மகிழ்ச்சியோடு செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு நினைத்து அதை அர்ப்பணிப்போடு செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலையில் இருக்கிற சலுப்பு முக்கால்வாசி குறைஞ்சிருங்க. நமக்கு வந்து அந்த ஆண்டவன் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பிரிஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஹாப்பினஸ் கொடுப்பாரு, மோட்டிவேட் பண்ணுவார். ஸோ எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் ஹோம் மேக்கராக இருக்கிறீங்களா, அதுவும் ஆண்டவன் கொடுத்த ஒரு அழகான ஒரு வேலை. ஏன்னா நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம குழந்தைங்க நல்லா இருக்க முடியும். ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க ஹெல்த்தியாக இருந்தால் தான் அந்த வீடே அழகாக இருக்கும், அந்த வீட்டில் எல்லா வேலையும் நடக்கும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.